முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பரிகாரம் என்றால் என்ன, பரிகாரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் பரிகாரம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நாம் செய்து கொண்டிருக்கின்ற தவறுகளை மனதார உணர்ந்து மீண்டும் அது போன்ற தவறுகளை செய்யாமல் மனம் திருந்தக்கூடிய செயலானது பரிகாரம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பரிகாரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றது, எவ்வாறு பலன் தருகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நன்மை தீமையை அறிந்து எண்ணம் சிந்தனை செயலை தர்ம நெறியோடு நாம் செல்லுகின்ற பாதையை அமைத்துக் கொள்ளக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் பரிகாரங்கள் பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக செல்வத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள் அத்தனையும் பாவத்தை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தர்ம நெறியை அறிந்து தன்னிலையை அறிந்து மனநிலையை அறிந்து செயல்படுவது பரிகாரம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.